ட்ரெண்டிங்கில் பீஸ் போன வாட்டர் மெலனோட இந்த வாட்டர் மெலன் இதை விட பயங்கரமாக இருக்கும்னே.
ஓ சரி.
அதை விட பெருசு பத்து பீஸ் இருக்கும்.
ஓ
ஃபங்க்ஷன் ஜம்முன்னு இருக்கும். எந்த இதுவும் எதுவுமே ஒரு ஃபெயிலியருங்கிறது எதுவுமே இருக்காது. ஆப்ரேஷன் சித்தூர் நடந்துச்சுல, இதோட ஃபங்க்ஷன் கேட்டுக்கோங்க.
ஆமாண்ணே.
ஆறு பீஸ் மேலே போய் தாக்கும், மிச்சம் மூணு பீஸ் கீழே வந்து இதாகும்.
குண்
இந்தியா என்னென்ன செஞ்சு அத்தனை இதுலேயே இருக்கும்னே.
ஓகே.
ஸ்வீட் ஃபிஃப்டி இது பயணி சாட்டு. இது நீங்கள் பகலில் என்ஜாய் பண்ணுறதுக்காக கலர் ஸ்மோக்கோட வரும்.
ஆ
பக்கத்து ஊருக்காரன் பார்க்கணும்ல, அதுக்காகவே இது.
ஆ
ஆனால் இது வாரணமாயிரம் கிட்டாருண்ணே.
வாரணம் ஆயிரும். ஓ
கிட்டாரை வந்து நம்ம வாசிக்கவே தேவையில்ல, அதோட விசிலிங்க அதுவே கொடுத்துரும்.
ஓ ஓ சரி சரி.
கையில் வச்சுட்டு இப்படியே காட்ட வேண்டியதானே. நீங்கள் ஐபிஎல் போட்டியை பார்க்கறதுக்காக நீங்கள் ஐபிஎலுக்கு சென்னைக்கு, கொல்கத்தா, மும்பை இங்கன்னா போகவே தேவையில்ல.
ஆ ஆ
நம்ம வீட்டில் பொருத்தி வச்சுட்டு நீங்களாட்டு கிரிக்கெட் விளாண்டுனா ஐபிஎல் ஃபங்க்ஷன் இதில் வரும். இதில் திரியில் பொருத்தி வச்சாலே போதும். பில்லா படம் எல்லா படமும் பார்க்குற மாதிரி ஜம்முன்னு இருக்கும்.
ம் அப்படியே நீ பிடிச்சிட்டே நீ நடந்து வரலாம்.
அப்படியே வரும். மூணு பையங்களும் ஒரே பையங்க தான்.
ஆ சரிண்ணே.
வாயில் ஃபயரோடு வருவாங்க, கிராக்லிங்கோட.
ஓகேண்ணே.
பொறிச்சு வச்சுட்டோம்னா போதும், அப்படியே வாயிலேருந்து ஃபயரோட வருவாங்க.
ஆ ஓ
இல்லைண்ணே அந்த பாட்டியோட பேரை வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறானே அப்படின்னு சொன்னானா டிஜிட்டல் பாம்பு போடுவோம்.
ஆ ஓகேண்ணே.
டிஜிட்டல் பாம்பு இது வந்து கையிலே சுற்றுனது தரமாக அடிக்கும்.
ஆ
அடிக்கிற அடியில் பேரன் கூட பேச முடியாது.
ஓ இது
நீங்கள் போடுற வெடியை பார்த்து உங்கள் ஊரே உங்களை திரும்பி பார்க்கணுமா? வாங்க எங்கள் முருகன் கிராக்கர்ஸ்க்கு. பட்டாசு கடை இல்லைங்க, பட்டாசு கடல். ஈபிள் டவர் மாதிரி அதே மாதிரி போகும்.
ஆ
இதுதான் மெயின்.
ஆ
இது நான் சொன்ன டிஸ்ட்ரிக்டே திரும்பி பார்க்கணும்னு, அந்த மாவட்டமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கிறது இதில் தான்.
ஆமாம் ஜில்ல புர்ஜ் கலிஃபா அந்த ஹைட்டு போகுமாண்ணே?
புஜ்ஜு கலிப்பா ரெண்டு பைப் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
எயிட்டு அதைத்தான் சொல்வேன், பக்கத்து மாவட்டம் பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆள் தூக்குறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட்டு வந்து போடணும். காட்டு உட்காந்து டீயை குடிச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
அந்த ஆனால் அதில் ஒரு புது ஃபோன் எடுங்க.
ஆனால் இது வந்து ஃபோன் இல்லைண்ணே, இந்த வருஷம் வந்திருக்கிறது புதுசாக இருக்கிற ஃபோன் பட்டாசுண்ணே.
ஆ ஃபோன் பட்டாசுங்களாண்ணே?
ஆமாங்கண்ணே, இது மாதிரி புது புது வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட இது ஃபேன்சி ரக பட்டாசுகள் நிறையா வந்திருக்குண்ணே. நைன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டாக நாங்கள் தரோம்ண்ணே. நம்ம கடை வந்து சாத்தூர்லேருந்து தாயில்பட்டி பத்து கிலோமீட்டருக்குள்ளே தானே இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணிங்கனாலே உங்களை வந்து நாங்கள் இது பண்ணிடுவோம்ண்ணே. லொக்கேஷன் எல்லாம் போட்டு விட்ருவோம்ண்ணே. நாங்கள் வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்கிறோம்ண்ணே.
இப்போ உங்ககிட்ட என்னென்ன பட்டாசு இருக்கலாம் பார்க்கலாமாண்ணே?
ஆ பார்க்கலாம்ண்ணே, வாங்கண்ணே.
இது பட்டாசா இல்லை கடலாண்ணே? பட்டாசு கடலா?
இது பட்டாசு கடல் தானே, குருவி வெடிண்ணே.
ஆ
இதில் வந்து ஒரு பாக்கெட்டில் அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்ண்ணே. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு ஆறுரூவா வரும்ண்ணே. இது வந்து மூன்றரை லட்சுமிங்கண்ணே. இதில் வந்து பதினஞ்சு பீஸ் இருக்கும்ண்ணே. இதுவும் குட்டீஸ் வெடிக்கலாம், பெரிய ஆளுகளும் வெடிக்கலாம், எல்லாம் வெடிக்கலாம்ண்ணே.
சத்தம் எப்படிண்ணே இருக்கும்?
சவுண்டு நல்லா கவியாகவே இருக்கும்ண்ணே. எல்லாமே த தரமாக இருக்கும்ண்ணே. இது வந்து கோல்டன் லட்சுமிண்ணே.
ம்
கோல்டன் லட்சுமி இதில் வந்து பத்து பீஸ் இருக்கும்ண்ணே. மொத்தம் வந்து ஐம்பது பீஸ் ஐம்பது பீஸ் தனியாக வரும்ண்ணே. உங்களுக்கு இதில் வந்து கோல்டன் பீஸ் இது வந்து குட்டீஸும் வெடிக்கலாம், பெரிய ஆளுகளும் வெடிக்கலாம். இது வந்து தரமாக இருக்கும், சவுண்டும் நல்லா கவியாக இருக்கும்.
ஆ சத்தம். ஆ பேப்பர் சுற்றி எத்தனைண்ணே?
பேப்பர் சுத்து வந்து இது வந்து ஃபைவ் பிளேனு, இது தெளிவாக இருக்குங்க.
ஆ
இது வந்து டூ சவுண்டுண்ணே.
ஆ
இது வந்து டூ சவுண்டு. இதில் வந்து ஒரு ப பாக்கெட்டுக்கு வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். இதில் பத்து பண்டலுக்கு பத்து பீஸ் இருக்கும்ண்ணே.
டூ சவுண்ட்னா எப்படிண்ணா?
டூ சவுண்டு ஒன்று வந்து கீழே வெடிக்கும், ஒன்று வந்து மேலே போய் வெடிக்கும்ண்ணே.
ஓ ஓகே ஓகேண்ணே.
இதுதான் முத முத ஆரம்பிச்சதுண்ணே.
அவுட்ல ஓகே.
ஆமாண்ணே, அவுட்லைன்லேமோ கும்கி. இது வந்து அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு பேப்பர்ண்ணே.
கும்கி. ஆ ஆ
கொஞ்சம் வந்து இது வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும், உயரம் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும்ண்ணே. இதுலேயும் வந்து பத்து பத்து இருக்கும். ஒரு பீஸ் ஒரு பண்டலுக்கு வந்து இது பத்து இருக்கும்ண்ணே. அதை விட பெருசு வந்து இந்த சிங்கம் அஞ்சரை இருக்கும்ண்ணே.
ஆ கும்கியோட சிங்கம்.
ஆமாம், சிங்கம் ஸ்ரீ. இது வந்து அதை விட கொஞ்சம் ஹெவியாக சவுண்டு கேட்கும்ண்ணே. அதை விட சவுண்டு வேணும்னா பாகுபலி இருக்குண்ணே.
ஆ
பாகுபலி இது வந்து அஞ்சு பத்து பிளே இது பேப்பர்ண்ணே.
ம்
இது வந்து சவுண்டு இதை விட அதை விட ஹெவியாக இருக்கும். அதை விட வேணும்னா உங்களுக்கு ஜல்லிக்கட்டு இருக்குண்ணே.
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு வேணும்னா பேப்பர் வடியிலே வேணும்னா
ஆ ஆ
தாய்மாமன் டிராகன் இருக்கும்.
ஓ, சீர்வரிசை வைக்கிற வெடி.
சீர் வரிசை வைக்கிற வடி. இது வந்து அஞ்சு இது இருக்கும், அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ஆ
சவுண்டு ஹெவியாக இருக்கும், பேப்பர் நல்லா நிறையா தெரியும்.
ஓகேண்ணா.
தீபாவளிக்கு நம்ம வீட்டில் தான் சவுண்டு பயங்கரமாக இருக்கணும். பக்கத்து வீடுனா கிளீனம்னா ஃபஸ்ட்டு கோல்டன் லட்சுமி. பக்கத்து தெருவுக்கு கேட்கணும்னா நம்மளுடைய கும்கி. இல்லைண்ணே எனக்கு ரெண்டு தெருவுக்கு தாண்டணும்னா சிங்கம். அதை விட எனக்கு கூட கொஞ்சம் சவுண்டு வரணும்னே அப்படின்னீங்கனாலும் பாகுபலி. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு.
ம்
தாய் மாமன் போட்டிங்கன்னா வீட்டில் சீர்வரிசையோடு சம்முன்னு இருக்கும்.
பக்கத்து ஊர் வரையும் கேட்குமோ?
பக்கத்து ஊர் வரைக்கும் கேட்கும்.
ஓகேண்ணா.
ஜப்பான்காரன் என்ன, ரஷ்யாக்காரன் என்ன, எவன் வந்து எவ்வளோ குண்டு போட்டான், நான் காட்டுறேனே குண்டு. இப்போ பாருங்கண்ணே, இதை hydro bomb, hydro green bomb.
ஓகேண்ணா.
இது சவுண்டு காதை கிழிக்கும்.
இதில் ஆ
இதை விட எனக்கு கிழிக்கணும், கிளவி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டாங்களா. இந்த இருக்கு புஷ்பா, எல்லா இடத்துலையும் பத்து பீஸு, நம்மக்கிட்ட பன்னெண்டு பீஸு.
பன்னெண்டு பீஸுக்கு. ஓகே ஓகேண்ணா.
ஆமாம்
ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படியே. புஷ்பா குண்டு.
ஆமாம், பன்னெண்டு குண்டு.
ஓகே ஓகேண்ணா. ஆ
இல்லைண்ணே அந்த பாட்டியோட பேரை வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறானே அப்படின்னு சொன்னானா நம்ம டிஜிட்டல் பாம்பு போடுவோம்.
ஆ ஆ ஓகேண்ணா.
டிஜிட்டல் பாம்பு இது வந்து கையிலே சுற்றுனது தரமாக அடிக்கும்.
ஆ
அடிக்கிற அடியில் பேரன் கூட பேச முடியாது.
ஓ, இது இப்போ குடும்பத்தை அழிக்க குண்டு போடுறீங்க.
ஆமாம்,
ஆ சரி சரிண்ணா. இதெல்லாம் எப்படி வெடிக்கும்?
இதானே சவுண்டு கெ கெவியாக இருக்கும்ண்ணே. அதான் சொல்றேன்ல, பாட்டியில் பாட்டி பேரனே வந்தாலும் சரி, அதுக்கு அடுத்து வரக்கிற பூட்டனே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் அரை காதை கிழிக்கும்ண்ணே இது.
ஆ சுத்து. ஆ காதை கிழிக்கும். ஓகேண்ணா.
ஆமாம், இது வந்து டிடிஎஸ்ண்ணே.
இது என்ன குண்டு? டிடிஎஸ் குண்டு. ஓகே.
அண்ணே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா குண்டுல ஐட்டலுமே எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கவர் பண்ணி எல்லாமே பக்கா பேக்கிங்கோடு வரும்.
ஓ சரிண்ணா.
அதனால் எந்த ஒரு இது ஃபால்ட்டும் ஆகாது. சவுண்டு கிவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணா.
புஸ்வானம் சங்கு சக்கரம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். பிக்கு பிக்குங்கிறது ஃப்ளவர் பாக்ஸ் இதுதான்.
ஓகேண்ணா.
பிக்குங்கவும் ரொம்ப பெருசுன்னு நினச்சிட வேண்டாம்.
ஆ
இது எங்கள் ஏரியாவில் உள்ள நார்மல் சைஸ் தான்.
ஓகேண்ணா. அது
இது வந்து ஃபைவ் செக ஃபைவ் செகண்ட் தான் இருக்கும்.
Okay. Function.
Function five second தான் இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்து இல்லை எனக்கு இதை விட ஒரு பத்து செகண்ட் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்பெஷலுக்கு வேணும்.
ஆ
ஸ்பெஷல்
ஓகேண்ணா.
அது வந்து இந்த அளவு இருக்கும்.
இது பத்து செகண்ட் வருங்களாண்ணா?
இது பத்து செகண்ட் வரும்.
ஓகே.
இதை விட எனக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு வேணும், ஒரு பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் வேணும், ப பதினஞ்சு பதினஞ்சு செகண்ட் பதிமூணு செகண்ட் வேணும்னா ஜெயிண்ட் அடுத்தது.
ஜெயிண்டு. இதெல்லாம் எவ்வளோ ஹைட்ண்ணா போகும்?
இது நம்ம நார்மல் ஏன் உயரத்துக்கு வரும்ண்ணே இந்த ஹைட்னா.
ஓகே ஓகே. ஆ
இது வந்து ஜெயிண்ட்டு. அதை விட எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், இல்லை எனக்கு டைமிங் பத்தலை, இன்னும் இதை விட பெருசாக வேணும் அப்படின்னாங்கன்னா அசோகா,
அசோகா.
அசோகா சக்கரம் ஃப்ளவர் பாக்ஸ்
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோ ஹைட்டு போகும்?
நார்மல் ஏன் ஹைட் வரும்ண்ணே. என்ன வர வர தான் என்னை விட ஹைட்டாக போகும்.
ஆ
இந்த காட்டுறேன்.
அதுக்கடுத்து கலர் கோட்டி க்ரீனு,
ஆ, இது கலர் கலராக வருங்களா?
கலர் கோட்டி க்ரீனில் வரும்ண்ணே.
ஓ சரிண்ணா.
இது என்னை விட கொஞ்சம் ஹைட்டாகவே போகும்ண்ணே.
ஆ, ஒரு ஏழு ஏழு எட்டு அடி போகுங்களா?
ஏழு ஏழு அடி போகும்ண்ணே.
ஓகே.
இதை விட பெருசு சூப்பர் டீலக்ஸ் ரெண்டு பீஸ் இருக்குண்ணே. இது வந்து தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் வரும்.
ஓ, ரெண்டே பீஸ் தான் இருக்கும்.
ரெண்டே பீஸு. உங்களுக்கு இன்னும் பத்து பீஸ் வேணும்னாலும் இருக்குது அதில், அதையும் நான் காட்டுறேன்.
ஆ, ஓ
இது ரெண்டு பீஸ் தான், ஆனால் தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்கும்.
ஓகேண்ணா. எவ்வளோ எத்தனை செகண்டுண்ணா?
இது தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்கும்ண்ணே Super deluxe.
Super deluxe. Okay, இவ்வளோ ஹைட் இருக்குது.
ஆமாம், இதை விட உங்களுக்கு எனக்கு பத்து பீஸ் வேணும், ரெண்டு ரெண்டு பீஸாக காணாதனாலும் அதுக்கும் இருக்குது
ஓகே, பத்து பீஸ் உள்ள பாக்ஸும் இருக்குது.
இருக்குது. இந்த அதையும் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். அதை விட பெருசு பத்து பீஸ் இருக்கும்.
ஓ பா, ஒன்று ஒன்று மூணு நாலு இன்ச்சு வருது.
ஆமாங்கண்ணே.
ஓகே
இது அதை விட ஃபங்க்ஷன் ஜம்முன்னு இருக்கும். எந்த இதுவும் எதுவுமே ஒரு ஃபெயிலியருங்கிறது எதுவுமே இருக்காது.
ஓகே, பத்து அடி, ஏழுலேருந்து பத்து அடி உயரம் போகுங்களா?
எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் உறுதியாக போகும். நம்ம சின்ன பிள்ளைங்கன்னா தைரியமாக இது வைக்கலாம், எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ஓகே, பத்து.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல்லே நம்ம நைட்டு விடுற சங்கு சக்கரம்னே.
ஓகேண்ணா.
சங்கு சக்கரம் ஃபஸ்ட்டு பிக்கு.
பிக்கு.
பிக்குங்கிறது அதே நார்மல் தான். நீங்கள் வந்து பிக்குங்கிறது ரொம்ப பெருசு நினச்சிட வேண்டாம், இந்த அளவு தானே இருக்கும்.
ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்து எனக்கு வேணும் எக்ஸ்ட்ரா டைமிங்கில் சுற்றணும்னா அசோகா சக்கரா.
சோகா சக்கரம்.
ஆமாம், இது கூட ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட் வரைக்கும் சுற்றும். இல்லை எனக்கு அதை விட பெச கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாங்கன்னா ஒரு பத்து செகண்ட் வரைக்கும் சுற்றுறதுக்கு இது ஸ்பெஷல் ஸ்பெஷல் சக்கரா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எனக்கு சுற்றுறது ரோடாக இருக்குது, மண் தரையாக இருக்குது, பிளாஸ்டிக் சக்கரா வேணும்னா பிளாஸ்டிக் டீலக்ஸு, இந்த பிளாஸ்டிக் ஸ்பெஷல் இருக்குது. பின்னர் இது நல்லா இருக்கும். இது தரையிலனா கூட சும்மா அப்படி சாதாரணமாகவே சுற்றும்.
இது பேர் என்னதுன்னா?
இது வந்து பிளாஸ்டிக் சக்கரா ஸ்பெஷல் ஸ்பின்னர்.
ஓ, பின்னாடி பிளாஸ்டிக் வந்துருங்களா?
ஆமாம், ஸ்பின்னர் ஸ்பெஷல்னு வரும்.
ஆ, ஓகேண்ணா. எப்படிண்ணா சுத்தம்?
இது வந்து நம்ம மண் தரையில் வச்சாலும் சரி, எந்த தரையில் வச்சாலும் சரி, டைமிங் நல்லாயிருக்கும், எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டாக சுற்றும்.
ஆ, கரெக்டாக சுத்தம். Okay okay.
Spinner deluxe.
Spinner deluxe.
ஆமாம், அது இது வந்து டைமிங் கூட கொஞ்சம் இருக்கும்,
ஓ, ஃபுல்லாக ஃபுல்லாக ரெண்டு சைடும் பிளாஸ்டிக் வந்துடும்.
டைமிங் கூட கொஞ்சம் இருக்கும். ரெண்டு சைடும் பிளாஸ்டிக், எந்த சைடு வச்சாலும் அது வாட்டு சுற்றும்.
ஆ
குழந்தைங்க வந்து தைரியமாக இது பண்ணலாம், வெடிக்கும் செய்யும், அந்த பதட்டமே தேவையில்லை.
உங் ஆ
இது மட்டும் போதாது, என் பிள்ளைங்க கையில் தான் பிடிச்சி சுற்றணும், சக்கரம் அப்படி சுற்றுற மாதிரி இருக்கான்னு கேட்டாங்களா அதுக்கும் இருக்குது.
ஆ ஓ, தரையில் சுத்தாமல் கையிலையும் சுற்றணும்.
ஆமாம், கையிலையும் சுற்றுற மாதிரியே இருக்குது. அதுக்கு தான் நம்ம வயர் சக்கரா,
ஓ சரிண்ணா. ஓ
வயர் சக்கரா ஸ்பெஷல். இது நம்ம கையில் வச்சு சுற்றுறதுக்கு ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும்.
ஓ சரி சரிண்ணா.
சின்ன குழந்தைய வச்சு அதை விட சூப்பராக சுற்றுங்க.
ஓ, இது எப்படிண்ணா அப்படி செஞ்சு காட்டுங்க, எப்படி சுற்றணும்?
இப்படி ரெண்டு கையில் வச்சுட்டு தீபாவளி ஒரிஜினல் தீபாவளி கொண்டாடுறது இதுதானே.
ஆ, அப்படியே சுற்றுவாங்களா?
ஆமாம், இதில் நம்ம ஃபயர் மட்டும் பண்ணிட்டோம்னா போதும், அது வாட்டு சுத்தம்.
ஆ
என்ன ஒரு டென் செகண்டு தேர்ட்டீன் செகண்ட் வரைக்கும் இருக்கும்.
ஓ ஆ
இல்லை எனக்கு அதை விட எனக்கு செகண்ட் அதிகமாகணும், எனக்கு ஃபங்க்ஷன் அதிகமாகணும்னாலும் அதுக்கு இருக்குது, டீலக்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஃபயர் சக்கராலே டீலக்ஸ் பெருசு, ரொம்ப பெருசு இருக்குது, அதுவும் தரமாக இருக்கும்.
டீலக்ஸ் பெருசு, ரொம்ப இந்த அளவுக்கு இருக்கும். ஓகே ஓகேண்ணா.
அதுவும் நல்ல சின்ன பிள்ளைங்க நம்பி பிடிக்கலாம்.
அப்படியே கையில் வச்சுட்டு அப்படியே நீட்டிக்க வேண்டியதான்.
நீட்டிக்கிட்டு இப்படி பிடிச்சோம்னா அது வாட்டி சுத்தம்.
மே மேலே வெ வெடிக்கிறது அதெல்லாம் வெடிக்கலாம் செய்யாது.
கையில் கங்க விட்டாலும் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, நம்பி வெடிக்கலாம்.
ஓகேண்ணா. ஒயர் சக்கரம்.
அதுக்கு நான் கேரண்டி.
ஓகே.
அண்ணே ஃபவுண்டனில் நீங்கள் வந்து வெறும் ஃப்ளோட் பாக்ஸ் இது மட்டும்தான் இருக்கா, கலர் கலராக இல்லையா அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் நம்மக்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது.
உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஓ சரி.
இந்த ஜாய் சீரியஸ் இதில் வந்து ஒன்று சில்வர் கலர், ஒன்று எல்லோ கலர், ஒன்று ப்ளூ கலர், ஒன்று ரெட்டு, ஒன்று வந்து க்ரீனு, இப்படின்ட்டு அஞ்சு வெரைட்டியோட ஜாய் சீரியஸ் இருக்குது.
ஆ. ஓ சரிண்ணா.
இது அஞ்சு அஞ்சு கலரு.
அஞ்சு அஞ்சு கலருங்களா? ஆ.
இது எனக்கு கொஞ்சம் சிறுசாக இருக்குது, டைமிங் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்காங்களா, அதுக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேண்ணா.
பீட்டல் இருக்குது, பீட்டல் இது ஒரு ஃபிஃப்டி செகண்ட் வரைக்கும் பிடிக்கும்.
ஆ. ஓ பதினஞ்சு
இதுவும் ஜம்முன்னு இருக்கும் ஃபவுண்டன். இதுலேயும் red, green, blue, yellow, silver இது எல்லாமே இருக்குது.
எல்லாமே.
சரி எனக்கு இதை விட கொஞ்சம் பெருசாக வேணுமுனே, சவுண்டோட கிராக்லிங்கோட வேணுமுனே அப்படின்னாங்களா, அதுக்கு இருக்குது. பாப்பி டவுன் டிக்டாக்.
டிக்டாக். சரி சரிண்ணா.
ஆமாம், ரெண்டுமே சில்வர் கலரில் நல்லா இது நம்ம சரவடி வெடிச்ச மாதிரி சட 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 சடன்னு வெடிக்கும்.
எப்படிண்ணா இருக்கும்?
சில்வர் கலரில் சரவடி வெடிக்கிற மாதிரி நைட்டு அப்படியே சில்வர் கலரில் ஒயிட் கலரில் அப்படியே சட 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 சடன்னு வெடிக்கும்.
ஆ. ஓகேண்ணா.
இந்த ரெண்டு ஃபங்க்ஷனும் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
இதை விட எனக்கு பெருசுல இதில் இருக்கா அப்படின்னு கேட்டாலும் இருக்குது. அதை விட பெருசு இந்த இருக்குது பாருங்க, ஆவா ஆவா.
ஆ.
இது அதை விட கொஞ்சம் பெருசு. இது கொஞ்சம் டைமிங் ஒரு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் இருக்கும்.
ஓ முப்பது செகண்டு.
இதுவும் அதே மாதிரி. ஆமாம், தேர்ட்டி செகண்டு அதே மாதிரி ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும்.
ஆ. ஆ.
இதை விட எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்காங்களா, இந்த இருக்குது. இதுவும் ஃபங்க்ஷன் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் வரும்.
இது என்ன பாப்கார்ன்னு போட்டிருக்குண்ணா?
பாப்கார்ன் இது வந்து பாப்கார்னுங்கிறது நம்ம பாப்கார்ன் வெடிச்சு எப்படி இருக்கும், dub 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 sound கேட்டுக்கிட்டே இருக்குமா, அதே சவுண்டில் அதே எஃபெக்டோட ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பொரியிற சவுண்டு. ஓ சரி சரி.
அதே மாதிரி எல்லோ கலரில் வெட்டி அப்படியே சரவடி வெடிச்ச மாதிரி தெரியும்.
ஓ.
இதை விட எனக்கு கலராக வேணும்னே, பெருசாக வேணும்னே அப்படின்னாங்களா, அதுக்கு இருக்கு.
ஆ.
இந்த இருக்கு monster four in one மல்டி கலரோட வரும், நாலு கலரில் வரும்.
monster. ஓ அப்படின்னா என்ன? ஆ. பா பாக்ஸை காட்டுங்கண்ணா திருப்பி.
இருக்கையிலே பெருசு இதுதான்.
ஆ.
இந்த இது பொறுத்து வச்சிங்கன்னா இது ஒரு தெருவே உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கும். நீங்கள் தான் தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இது பேர் என்னன்னா
ஜம்முன்னு இருக்கும். Monster four in one multi colour,
fountain. Okay, நாலு கலர் இருக்கும் ஒரே இதில்.
நாலு கலர் வரும்.
இப்படி திருப்பி காட்டுங்கண்ணா டப்பாவை.
ஆமாம்
ஓ இவ்வளோ பெருசு இருக்குங்களா?
ஆமாம்.
ஓகேண்ணா.
ஐஃபோன் நீங்கள் வந்தோடனே முதல் ஃபோன் கேட்டீங்கல்ல, இந்த ஃபோனோட ஃபங்க்ஷன் கேட்டுக்கோங்க.
ஆமாம். ஓகேண்ணா.
இதில் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வந்து கிராக்லிங்கோடு வரும், செகண்டு கலர் வரும், தேர்டு ஸ்மோக்கோட ஒரு கலர் புகையோடு வரும்.
ஓ சரிண்ணா. ஆ. எப்படிண்ணா வெடிக்கணும்?
ஃபவுண்டன் ஐட்டம் தானே இது வந்து.
ஆ, மேலே பற்ற வச்சுட்டு கீழே வச்சுக்கணுமா கையில் வச்சுக்கணுமா?
இல்லை கீழே வச்சுக்கலாம், கீழே தான் வைக்கணும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இதில் என்னென்ன ஃபோன்?
கீழே வச்சுட்டோம்னா கீழே வச்சுட்டோம்னா இந்த மாதிரி அப்படியே ஃபங்க்ஷன் அப்படியே ஃப்ளோர் பார்ட்ஸ் மாதிரி வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு கிராக்லிங்கு, ரெண்டாவது நம்ம கலரு, மூணாவது ஸ்மோக்கோட வரும்.
ஓகே.
குழந்தைகளுக்கான ஸ்பெஷல் இந்த வருஷத்தில் ஃபவுண்டனில் அப்பு ஃபவுண்டன்.
ஆ. அப்பு ஃபவுண்டைன். ஓ சரி சரிண்ணா.
யா இது Fifteen second வரைக்கும் நல்ல பகல்லையும் கொண்டாடலாம், இல்லை நைட்டும் கொண்டாடலாம்.
ஆ. ஆ.
அதே கிராக்லிங்கோட ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
யானை குட்டி இது ஜம்முன்னு இருக்கும். மூணு பீஸ் இருக்கும்.
மூணு யானை.
ஆமாம், மூணு யானை.
ஓகே. ஓ சரி.
சின்ன பிள்ளைகளும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இது எப்படின்னா உங்களுக்கு மூணு ஃபவுண்டன் வரும்.
ஓ சரிண்ணா.
மேலே ஒரு ஃபவுண்டன், இங்கே சைடில் ஒரு ஃபவுண்டன், வாலில் ஒரு ஃபவுண்டன்.
எங்கண்ணா பற்ற வைக்கணும்?
நம்ம இந்த டாப்பில் வச்சோம்னா போதும்ண்ணா.
ஆ, இங்கே வச்சா மூணு ஃபவுண்டைன் வரும்.
ஆமாம், மூணு ஃபவுண்டன் வந்துடும்.
எவ்வளோ செகண்ட்ண்ணா இது டக்கு?
இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி செகண்டு.
ஓ பா, கலர் கலராக இருக்குங்க நல்லா.
கலர் கலராக நல்லா கிராக்லிங்கோட ஜம்முன்னு இருக்கும். மேலே வரைக்கும் சுற்றிக்கிட்டே போகணுமா, அதுக்கு இருக்குது.
ஆ அது எப்படிண்ணா?
இந்த க கிறிஸ்டல் வந்து நம்ம கீழே பொருத்தி வச்சோம்னா, இந்த இடத்துல பொருத்தி வச்சோம்னா இங்கேருந்து மேலே வரைக்கும் சக்கரம் மாதிரி சுற்றியே போய் அந்த சக்கரம் அப்படியே அதே இடத்துல வந்து லேண்ட் ஆகும்.
ஓ சரிண்ணா. ஆ. ஓ ஓகே ஓகேண்ணா.
கிறிஸ்டல் இது கீழே.
கீழே சுற்றிக்கிட்டே போவோம், நம்ம சங்கு சக்கரம் மாரி மேலே போவோம்.
ஆமாம், மேலே வரைக்கும் சுற்றிட்டே போகும், அதே இடத்துல வந்து லேண்ட் ஆகும்.
ஆ. ஓ
வேறு எந்த இடத்துக்கும் போகாது. குடிசையில் கிடிசையில் விழுவும்னு பயப்படவும் தேவையில்லை, பக்கத்து வீட்டுக்கு போகவும் பயப்பட தேவையில்லை, அதே இடத்துக்கே வந்துடும் கிறிஸ்டல்.
நேராக போயிட்டு கீழே நேராக கீழே. ஓகேண்ணா. கிறிஸ்டலு இதில் என்னென்ன கலர்ண்ணா இருக்குது?
ஆமாண்ணே, இதில் காமன் கலர் தானே, காட்டில் உள்ளதானே இறக்குறோம்.
மல்டி கலர்.
இப்போ லைன் இந்த ஃபவுண்டன் பொறுத்துனீங்களா, இதுவும் உங்களுக்கு மல்டி கலரில் ஜம்முன்னு வரும்.
ஓ சரிண்ணா. ஆ. ஓ ஆ.
ஒன் பீஸ் தான். பொறுத்தீங்கன்னா நல்லா ஃபவுண்டன் ஆறு அடி ஏழு அடி எட்டு அடி வரைக்கும் போகும் லைன்.
லைனு. ஓ சரி சரிண்ணா.
இது ஜம்முன்னு இருக்கும் ஃபங்க்ஷன்.
ஆ சரிண்ணா. அடுத்து என்ன நரி புலிலாம் இருக்குது?
இந்த மூணு மூணு பய மூணு பையங்களும் ஒரே பையங்க தான்.
ஆ சரிண்ணா.
வாயில் ஃபயரோட வருவாங்க, கிராக்லிங்கோட.
ஓ வாயில் வைக்கணும்.
ஆமாம், பொருத்தி வச்சுட்டோம்னா போதும், அப்படியே வாயிலேருந்து ஃபயரோட வருவாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ. ஓ கக்குவா, கத்தாமல் கக்குவாங்க.
ஆமாம், கத்தாமல் கத் கக்கிடுவாங்க எல்லாத்தையும்.
ஓ சரி சரிண்ணா.
ஆப்ரேஷன் சித்தூர் நடந்துச்சுல, அதோட வெரைட்டினே இது நைன் இன் ஒன்.
ஆமாண்ணே. அதோட வெரைட்டி.
ஆமாம், இதோட ஃபங்க்ஷன் கேட்டுக்கோங்க.
ஓகேண்ணா. ஆ.
முன்னாடி பாகிஸ்தான் அழிக்கிறது, அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி மேலே போய் சேட்டலைட் அழிக்கிறது.
ஆ.
இதில் வந்து ஒரு ஆறு பீஸ் மேலே போய் தாக்கும், மிச்சம் மூணு பீஸ் கீழே வந்து இதாகும்.
குண்டு போடும் இது.
ஆமாம், மேலே போய் ஆறு இது குண்டு சட்டார் சட்டார் சாட்டு ஆறு சாட்டு மேலே போகும், கீழே ஃபவுண்டனோட போகும்.
ஓகேண்ணே. ஆ. இது என்ன வெடி பேர் என்னண்ணே?
இது வந்து டேங்க்ண்ணே, டேங்க்கு பீரிங் போல்
டேங்க்கு. அது பீரங்கி போல். இல்லை மூணு குண்டு முன்னாடி போவோம்.
மூணு குண்டு முன்னாடி போகும், மித்த சாட்டு ஆறு சாட்டு மேலே போகும்.
ஓகேண்ணா. கீழே அழிக்க வேனத்தையும் இதாகும்.
ஆமாம், மேலேயும் போகும். நம்ம என்னென்ன செஞ்சோமோ அத்தனையும் இதில் இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்தியா என்னென்ன செஞ்சோ அத்தனையும் இதிலே இருக்கும்ண்ணே.
ஓகே, இந்த டேங்க்லேயும் இருக்கும்.
ஆமாண்ணே.
தீபாவளினாலே முக்கியம் சரம் தான். சரத்தை கொஞ்சம் காட்டுங்க.
அண்ணே சரம் வந்து பேங்க் பண்ணிட்டாங்க, அதுக்காக நீங்கள் கவலைப்பட்டு திரும்பியும் போக வேண்டாம்.
ஆ. ஓகேண்ணா.
அதோட எஃபெக்டோட டிஜிட்டல் சவுண்டோட உங்களுக்கு வாழா இருக்குண்ணே, டிஜிட்டல் வாழா இருக்கு.
டிஜிட்டல் வாலாவா? இது என்ன பேரே புதுசாக இருக்குண்ணா?
ஆமாங்கண்ணே, டிஜிட்டல் வாழா. இது வந்து பொலிச்சனுக்கும் இது எதுவுமே எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ஆ. ஆ.
இதில் நீங்கள் பொருத்தி வச்சீங்கன்னா ஆயிரம் வாழா எப்படி அடிக்கும், அதே இதுதான் டிஜிட்டல் வாழா.
ஆ. ஆ. ஆ சட சடன்னு.
அரை ஒன்று டபார் டபார்னு அடிக்கும்.
ஓகேண்ணா. இது
நம்ம டிஜிட்டல் டிஜிட்டலில் இப்போ எது எப்படி எப்படி பார்க்கோம் ரியலாக அதே மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா. இப்போ எப்படிண்ணா ரோட்லலாம் நீட்டி விட தேவையில்லையா?
எதுவும் தேவையில்லை, பக்கத்து வீட்டுக்கு கிக்கத்து வீட்டுக்கு தெரிக்கும் தெரிக்கும் தெரியும் அந்த எதுவும் கிடையாது.
ஆ. ஆ.
நம்ம வீட்டில் பொறுத்தோம்னா நம்ம வீட்டில் சவுண்டு பக்கத்து தெரு வரை கேட்கும்.
எப்படி நான் வைக்கணும்?
இந்த இருக்குங்கண்ணே த்ரீ, இந்த த்ரீயில் பற்ற வச்சா போதுங்கண்ணே.
ஆமாண்ணா. ஆ.
அதே இடத்துல வச்சு பற்ற வச்சுட்டாலே போதும், அதோட எஃபெக்ட் அப்படியே இருக்கும்.
ஆ. ஓகே.
இது நைன்டி கிட்ஸ்ண்ணே.
ஓ சரிண்ணே.
நூறு வாழை கட்டிக்கல, அதுக்கு இது த்ரீ பீஸ் இருக்கும் உள்ள, நீட்டமாக இருக்கும்.
ஆமாம். ஓ சரி. ஆ, அது நீட்டமாக இருக்கும். ம்
மூணு பீஸ் இருக்கும். இந்த கன்று வந்து நம்ம இது பில்லா கன்று மாதிரி, நம்ம ரோல் கேப்பு கெங் கேப்பு எதுவும் தேவையில்லை.
ஆ ஓ சரிண்ணே.
லைட்டாக ஃபயர் பண்ணால் போதும், தட தடன்னு கிராக்லிங்கோட ஜம்முன்னு இருக்கும்.
ஆ கையில் வச்சுக்கணும்.
கையிலே வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா.
நம்ம பில்லா, நம்ம சூப்பர் ஸ்டார் உள்ள உள்ளது எல்லாத்துலேயுமே எல்லா இதுக்கும் நம்ம செலக்ட் பண்ணி க பக்காவாக இருக்கும்.
ஆ ஓ சரிண்ணே.
குட்டீஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபைவ் பீஸ் இருக்கும்ண்ணே இதில்.
ஸோ அதை எப்படி வெடிக்கணும் துப்பாக்கி வச்சுக்கிட்டு?
நம்ம இதில் ஃபங்க்ஷன் பொருத்தி வச்சா போதும்ண்ணே.
ஓ சரிண்ணே.
இதில் த்ரீயில் பொருத்தி வச்சாலே போதும்.
ஆ இந்த சொல்லுங்கண்ணே.
பொருத்தி வச்சுட்டோம்னா கிராக்லிங்கோட நைட் ஃபங்க்ஷனுக்கு பயங்கரமாக இருக்கும். நம்ம அப்படியே பில்லா படம் எல்லா படமும் பார்க்குற மாதிரி ஜம்முன்னு இருக்கும்.
அப்படியே நீ பிடிச்சிட்டே நீ நடந்து வரலாம்.
அப்படியே வரும், ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
ஆ ஓ சரி சரி.
எப்பா எனக்கு தண்ணி பழம் வேணும், வயலுக்கு தாகமா இருக்கு.
என்னண்ணா வெடிக்காட்டில் தர்பூசணிலாம் விற்கிறீங்களா?
ஆமாண்ணே, இது தர்புடிசில் இந்த வருஷம் வந்திருக்கிறது புது இது, புது ஃபவுண்டன், புது பட்டாசு, தண்ணி பழம்.
ஓகேண்ணே. ஆ இந்த
இதோட உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து மூணு ஃபங்க்ஷன் இருக்கும்ண்ணே.
இது புதுசாக வந்துருக்குங்களாண்ணே?
ஆமாங்கண்ணே.
இதை பார்த்தா நமக்கு வேற ஞாபகம் வருது என்ன?
யாரும் மாட்டுமில்லைன்னா தானே.
ஆமாம் ஆமாண்ணே.
இது அதுக்கு கிடையாதுண்ணே. இது நம்ம சின்ன குழந்தைகளுக்கு. இது நீங்கள் சொல்கிறது பயப்படுறதுக்கு, இது சின்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறதுக்குண்ணே.
ஓ சரி சரிண்ணே. ஓகேண்ணா. இது எப்படிண்ணே வெடிக்கும் எப்படி?
இதோட ஃபங்க்ஷன் வந்து மூணு ஃபங்க்ஷன் இருக்கும்ண்ணே.
ஓ சரிண்ணே.
ஃபஸ்ட்டு வந்து கலர் ஃபங்க்ஷன் ஒன்று வரும்.
ஆ
செகண்டு கிராக்லிங்கோட வரும். தேர்டு வந்து ரெட் கலரில் ஃபங்க்ஷன் வரும்ண்ணே.
ஓகேண்ணே.
இதோட ஃபங்க்ஷன் வந்து சின்ன பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
கையில் வைக்கிறதாண்ணா இல்லை எப்படிண்ணே? தரையில் தான்?
நம்ம தரையில் வச்சுக்கலாம்ண்ணே.
ஓ சரிண்ணே. ஓகே. சின்ன ப இது போல் சின்ன பசங்களுக்காண்டி வந்தது வாட்டர் மில்லன்.
இது வந்து கையில் பட்டாலும் ஒன்றும் செய்யாது நெருப்பு. ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாங்கண்ணே.
ஓகே.
அண்ணே இப்போ ட்ரெண்டிங்கில் பீஸ் போன வாட்டர் மெலனோட இந்த வாட்டர் மெலன் இதை விட பயங்கரமாக இருக்கும்ண்ணே.
ஓ சரிண்ணா. பொம்மைலாம் வந்துருக்கு டோரிமான்லாம்.
ஆமாங்கண்ணே. இதில் வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குங்கண்ணே.
ஓ சரிண்ணே.
இந்த டோரிமெனில் வந்து மேலே நம்ம ஃபங்க்ஷன் பொருத்தி வச்சோம்னா சக்கரை மாதிரி சுற்றி அப்படியே ஃப்ளோர் பாக்ஸ் மாதிரி மேலே வரைக்கும் ஃபவுண்டன் மாதிரி போகும்ண்ணே.
ஆ சரிண்ணே. ஓ சரி சரிண்ணே.
நல்லா லாங்கு வரைக்கும் ஃபவுண்டனோடு வரும்.
இதில் என்னென்ன இருக்குது? டோரிமானு அவங்க இது எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
மொத்தம் மூணு.
இந்த இது வந்து ரெண்டும் வந்து இந்த ரெண்டும் வந்து டோரிமேன் மேலே வந்து சங்கு சக்கரம் சுற்றுறது, சங்கு சக்கரம் மாதிரி இது அதோட எஃபெக்டாக இருக்கும்.
ஓ சரி சரி. ஆ சங்கு சக்கரம் சுற்றி. ஆ
இது வந்து மேலே போய் ஃபவுண்டன்.
ஓ சரி சரி. அவுட்டு போல்.
ஆமாங்க. தீபாவளிக்கு பணமழையாக பொழியிறோம்னு நினைப்பாங்கல்ல, போனஸோடு சேர்ந்து நம்ம வீட்டில் பணமழை பொழியிறதுக்கு இது மணி இன் the bank.
ஆ ஓகேண்ணே.
வெடிச்சோம்னா ரெண்டாயிரம் ரூபாத்தாலும், ஆயிரம் ரூபாத்தாலும், ஐநூறுரூவாத்தாலும், நூறுரூவாத்தாலும், இரநூறுவாத்தாலும் எல்லாமே இருக்கும்.
பணமழை கொட்டுமோ?
பணமழை கொட்டும், லட்சுமி வந்து கொட்டும், எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதுக்கு தான் மணி இன் the bank. Old is கோல்டுண்ணே.
அப்படின்னாண்ணே?
பழைய காலத்தில் ஓலை வெடி வெடிச்சிருப்பாங்களே நம்ம அம்மா அப்பா காலத்தில், அதோட இது அப்படியே ரீட்டைலாக ரெண்டாவது வந்திருக்கு.
ஆமாண்ணே. ஓகே ஓகேண்ணே. எப்படிண்ணே பேப்பர் போல் சுற்றி?
பேப்பர் போல் அப்படியே முக்கோணமாக இருக்கும், வெடித்து அப்படியே நம்ம அந்த காலத்தில் வெடிச்சு உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓ இதில் எத்தனை பாக்ஸில் எத்தனைண்ணா இருக்கும்?
பாக்ஸில் இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்ண்ணே.
ஓகே. ஓலை வெடி.
இந்தா Lollipop சாப்பிடுங்க என்ன. ஓகே, இந்தா பிரியா, இந்தா உனக்கு ரெண்டு லாலிபாப்.
ஆ, இது என்னண்ணா லாலிபப்பு?
லாலிபாப் இது வந்து கிராக்லிங் தானே, கிராக்லிங்கோடு இருக்கும்.
ஓ சரிண்ணா. ஆ.
இது வந்து நல்லா நம்ம சரவடி மாதிரி சட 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 சடன்னு சவுண்டோடு வரும். நம்ம கையிலே பிடிச்சிருக்கலாம்.
ஓ சரி. ஆ.
சின்ன பிள்ளைங்க தைரியமாக பிடிக்கலாம்.
ஓ, இது இது போல் சின்ன பசங்க கையில் பிடிச்சிட்டு இது வச்சுக்க வேண்டியதுதான்.
கையில் கங்கு பட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஆமாம், அந்த கங்கு பட்டால் ஒன்றும் செய்யாது. இதை பிடிச்சி அமைக்கணும்னா பொக்கலமாய்க்கும்.
ஓகே, இது போல் சின்ன பசங்களுக்காண்டி லாலிபப்பு.
ஆமாம், லாலிபப்.
ஓகே.
லாலிபப் வாங்கும்போது நல்லா இருக்கும்னே, ஆனால் வாயில் மட்டும் வச்சிடக்கூடாது. இது வந்து ஒன்லி சின்ன பிள்ளைங்க பொறுத்து விளாட்றதுக்கு மட்டும்தான்.
ஆ, சின்ன குழந்தைங்க. ஓ ம்
ரொம்ப இது வந்து பென்சில் தான்.
ஆ.
பென்சிலில் ஹை சவுண்டோட ஹையாக டைமிங் அதிகத்தோட பிடிக்கிற இது.
ஆ.
சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே நல்லா பிடிக்கலாம், பயப்படாமல் பிடிக்கலாம் தைரியமாக.
ஆ. ரெமோ பென்சில்.
ரெமோ பென்சில் இதோட கிராக், இது சவுண்டே வந்து நம்ம கிராக்லிங் சவுண்டோட சட்ட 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 நல்லா எஃபெக்டோட நல்லா இருக்கும். நைட் கலர் ஃபங்க்ஷனோட நல்லா இருக்கும். இது வந்து டூ பீஸ் தான் இருக்கும்.
எவ்வளோ செகண்ட்ண்ணா வரும்?
இது வந்து தேர்ட்டி செகண்ட் வரும்ண்ணே.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து நம்ம செல்ஃபி Selfie stick.
செல்ஃபி. ஆ.
நம்ம செல்ஃபி எடுக்கணும்ல ஃபோனில், அதே மாதிரி இது செல்ஃபி ஸ்டிக்.
ஆமாண்ணா. ஆ.
இது அப்படியே ஃபோட்டோ ப்ளவுஸ் மாதிரி சடார் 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 சடார்னு அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கும் ஒயிட் கலரில்.
அப்படியே கையில் பிடிச்சிக்கணும்.
ஆமாம், ஒரு கையில் பிடிச்சிக்கணும். இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும்ண்ணே.
ஓ சரிண்ணா.
ஆ, இது ஜிம்பா டான்ஸ்.
கையில். ஓகேண்ணா.
இதில் வந்து ஃபைவ் பீஸ் இருக்கும்ண்ணே.
ஆ.
இதுவும் வந்து பென்சில் தான்.
ஆ.
இது நல்ல கலரோட எல்லாமே நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே.
ம். ஆனால் இது வாரணமாயிரம் கிட்டார்ண்ணே.
வாரணம் ஆயிரும். ஓ சரிண்ணா.
வாரணமாயிரம் வாரணமாயிரம்னா என்ன லேசாக நினைக்க வேண்டாம்.
ஆ. ஆ ஆ.
இதுலேயே நமக்கு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும், ரெண்டு பீஸ் இருக்கும் இதில்.
ஓ சரிண்ணா.
இதோட உங்களுக்கு இதோட இது நான் சொல்கிறேன் பாருங்க.
ஆ.
இதில் நம்ம டாப்பில் பொருத்தி வச்சோம்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிராக்லிங்கோட வரும், செகண்டு விசிலிங்கோட அடிக்கும்.
ஆ. ஓ சரிண்ணா. ஆ.
நம்ம வந்து கிட்டாரை வந்து நம்ம வாசிக்கவே தேவையில்ல, அதோட விசிலிங்கை அதுவே கொடுத்துரும்.
ஓ சரி சரிண்ணா. எப்படிண்ணா கீழே வச்சுக்கணுமா கையிலையாண்ணா?
கையிலே வச்சுக்கலாம்ண்ணே, சேஃப்டியாக இருக்கும்.
கையில் எப்படிண்ணா கையில் வச்சுட்டு இப்படியே காட்ட வேண்டியதுதான்.
இந்த இடத்துல இப்படியே கையில் வச்சுட்டு இப்படியே காட்ட வேண்டியதானே.
ஓ சரி சரிண்ணா.
ஆ
கிராக்லிங் சவுண்டு வாசிக்கிற போல் வந்துடும்.
ஆமாம், விசிலிங் சவுண்டோட வரும்.
வெடி பேர் என்னன்னா வாரணமாயிரம்.
வாரணமாயிரம் கிட்டார்.
வாரணமாயிரம் கிட்டார்.
இது ஹெலிகாப்டர்ண்ணே.
ஹெலிகாப்டர். சரிண்ணா.
ஆமாங்கண்ணே, கீழே பொறுத்து வச்சோம்னா ஹெலிகாப்டர் மாதிரி மேலேயே சர்ன்னு பறந்து போகும்ண்ணே.
சரிண்ணா. எத்தனை பீஸ்ண்ணா இருக்கும் பாக்ஸில்?
இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குங்கண்ணே.
ஓகே. ஹெலிகாப்டர்.
இதோட ஃபங்க்ஷன் வந்து க்ரீன் கலரில் போகும்ண்ணே.
ஓ, சுற்றிக்கிட்டே மேலே போகும். நைட்டாக பகலாண்ணா?
சுற்றிட்டே நைட்டு தானே, இது வந்து நைட்டுக்கு தான்.
ஓகே ஓகே.
சரி,
ஒரே நேர் போகுமாண்ணா இல்லை சைடில் எங்கேயாச்சும் போகுங்களா?
நேரு தான், ஒரே நேரில் தானே போகும்.
ஓகே.
அடுத்து நம்ம கம்பிக்கு போவோம்ண்ணே.
ஓ சரிண்ணா. கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு ஏழு நம்மக்கிட்ட ஏழு சென்டிமீட்டர்ல இருந்துண்ணே.
ஓ சரிண்ணா. இதில் என்னென்ன சைஸ்லாம் இருக்குது உங்கள்கிட்ட? ஆ.
இது ஏழு சென்டிமீட்டர், இது பத்து,
ஆ. அப்படியே க சொல்லிடுங்கண்ணா. பத்து.
ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, முப்பது, ஐம்பது, இந்த எல்லா கலர்லேயும் எல்லா கம்பியும் இருக்குண்ணே.
ஆ. ம் ம் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஓகேண்ணா.
ஆமாம், ரெட்டு, க்ரீனு, கலரு, கிராக்லிங்கு, எலக்ட்ரிக்கு இப்படி வருங்கண்ணே.
ஓகேண்ணா. இது எத்தனை சென்டிமீட்டர்ண்ணா?
இது வந்து ஏழு சென்டிமீட்டருண்ணே எலக்ட்ரிக்குண்ணே.
ஏழு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கு. ஓகேண்ணா.
முப்பது சென்டிமீட்டர் கலருங்கண்ணே.
ஓ சரிண்ணா.
இதில் வந்து உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் பிடிக்கும்ண்ணே.
ஓகேண்ணா.
ஆனால் இதில் வந்து அஞ்சு கம்பி தான் இருக்கும்.
ஆ.
அதே இது உங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்கிறது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்ண்ணே.
ஓ சரிண்ணா.
ஆனால் இதில் வந்து டைமிங் வந்து ஒரு பத்து செகண்ட் இருக்கும்.
ஆ.
ஆனால் இதோட கம்பி எண்ணிக்கை வந்து பத்து பத்து கம்பி இருக்கும்ண்ணே ஒரு பாக்ஸில்.
ஓகேண்ணா. கம்பியில் உங்களுக்கு அஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து
ஏழு சென்டிமீட்டர்லேருந்து பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு, முப்பது, ஐம்பது.
ஓகேண்ணா.
நீங்கள் போடுற வெடியை பார்த்து உங்கள் ஊரே உங்களை திரும்பி பார்க்கணுமா? வாங்க எங்கள் முருகன் கிராக்கர்ஸ்க்கு. இது பட்டாசு கடை இல்லைங்க, பட்டாசு கடல். இப்போ நைட் ஃபங்க்ஷன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ உங்கள் வீட்டில் போடுற வெடி உங்கள் பக்கத்து ஜில்லா வரைக்கும் தெரிய போகுது. இப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன எப்படி எப்படி ஃபங்க்ஷன் நானே சொல்கிறேன் பாருங்கள். இது ஒன்றரை இன்ச்சு பைப்பு. இது போட்டிங்கன்னா உங்கள் பக்கத்து ஊர் வரைக்கும் தெரியும். இது டபுள் பைப் இருக்கும். இதில் வந்து நீங்கள் பொறுத்துனீங்கன்னா இங்கேருந்து ஈபிள் டவர் மாதிரி டாப்னு அடிக்கும்.
ஈபிள் டவர் ரைட்டுக்கு. ஆ சரி.
ஆமாம், ஈபிள் டவர் ஹைட்டுக்கு அடிக்கும்.
ஆ
பிளாக் தண்டர் இதை அடிச்சிங்கன்னா இது பிளாக் தண்டர் மாதிரி மூணு இது மூணு கலர் மூணு இதாக வரும், மூணு பைப்பும். இது ஃப்ளூ பெஞ்ச்.
ஆ
இதிலே வந்து மொத்தம் நாலு ஐட்டம் இருக்கும்.
ம்
ஆனால் மூணு நாலு ஐட்டத்துலேயும் மூணு மூணு இதாக பிரியும், பால் மூணு பாலாக பிரியும். ஸ்வீட் ஃபிஃப்டி இது பயணி சாட்டு. இது நீங்கள் பகலில் என்ஜாய் பண்ணுறதுக்காக கலர் ஸ்மோக்கோடு வரும்.
ஆ ஏன்னா அவுட்னா நைட்டில் தான் வைப்பாங்க. இது இப்படின்னு.
இது வந்து நம்ம பகல்லையும் எல்லாம் கொண்டாடணும்ல, நைட்டோடு முடிச்சு பகலோ பகலோட எப்படி இது விட வானத்தை வேடிக்கை கட்டணும்ல, பக்கத்து ஊருக்காரன் பார்க்கணும்ல, அதுக்காகவே இது.
ஆ ஆ ஆ இது இப்போ வெடிச்சா எப்படிண்ணா இருக்கும்?
இது ஃபுல்லாமே பதினஞ்சு சாட்டு கலர் ஸ்மோக்கோட புகையோடு போகும்.
ஆ ஓ, பகலே வெடிச்சு பார்க்கலாம்.
பகல்லே பார்க்கலாம், அழகாக இருக்கும்.
மா மேலே எப்படிண்ணா இருக்கும்?
மேலே ஃபுல்லாமே கலர் க்ரீனு, ரெட்டு, எல்லோ இப்படின்ட்டு எல்லா ஒரு அஞ்சு கலரில் போகும்.
ம் ஓகே, பகலில் வெடிக்கிற அவுட்டு. ஓகே.
ஆமாம், பகலில் வெடிக்கிற அவுட்டு. அதான் உங்களை பக்கத்து ஊரே என்ன ஜில்லாவே பார்க்கும்.
ஆ என்னடா இது புதுசாக இருக்குன்னு.
ஆமாம், வந்து தேர்ட்டி ஷாட் கிராக்லிங்.
ஓகேண்ணா,
கிராக்லிங் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஷாட்டில் தேர்ட்டி ஷாட் இருக்குது, ஃபிஃப்டி ஐம்பது ஷாட் இருக்குது, நூறு ஷாட்டு இருக்குது. இது போகிறது உங்களுக்கு நைட் ஃபங்க்ஷனு ஜில்லா இல்லை இந்தியாவே கூட உங்களை பேசும்.
இந்தியாவே பார்க்கும். ஆ
ஆமாம், அந்த அளவுக்கு இது எங்கே வாங்கினாங்க முருகன் கிராக்கர்ஸை எங்கன்னு கேட்பாங்க.
ஓகேண்ணா.
இது தேர்ட்டி ஷர்ட்டு.
ஓகேண்ணா.
இது நைட்டு போடுறது தான். இது வந்து நார்மல். இது உங்களுக்கு இது ஒரு ஃபங்க்ஷன் த்ரீ கலரில் வரும், ரெட்டு அண்ட் க்ரீனு எல்லோ அப்படின்ட்டு வரும்.
ஆ ம் பார்க்க சிம்பிளாக நல்லாயிருக்கும்.
ஆமாம், சிம்பிளாக சூப்பராக இருக்கும்.
ஆ
கூடவே ஒயிட்டும் வரும் இந்த வாட்டி. நான் கிராக்லிங்கில் சொல்ல நூறு ஷர்ட்டு இது,
ஓகேண்ணா.
இது ஐம்பது ஷர்ட்டு.
ஓகே,
இது வந்து ரெட்டு அண்டு க்ரீனு எல்லோ எல்லாமே சேர்ந்து வர்றது one twenty one twenty shirt.
one twenty shot.
நீங்கள் ஐபிஎல் போட்டியை பார்க்குறதுக்காக நீங்கள் ஐபிஎலுக்கு சென்னைக்கு, கொல்கத்தா, மும்பை இங்கன்னா போகவே தேவையில்ல.
ஆ ஆ
நம்ம வீட்டில் பொறுத்து வச்சுட்டு நீங்களே கிரிக்கெட் விளாண்டுனா ஐபிஎல் ஃபங்க்ஷன் இதில் வரும். டென் இன் டென் ஸ்டேடியமில் அடிக்கிறது டென் இன் டென்.
ஓ, ஐபிஎல் ஸ்டேடியத்தில் வெடிக்கிறது. ஆ
இது ஃபங்க்ஷன் இதோட பட்டையை கலப்போம்,
அப்பா இருக்கிறதுலே டாப்பு.
இருக்கிறதுலே டாப்பு.
ஓகேண்ணா, ஐபிஎல் வெடி.
இது வந்து மோதி.
ஆ மோனிகா வெடி மாதிரி.
இது ஆமாம், இது வந்து உங்களுக்கு கீழே இருந்து பொறுத்தீங்கன்னா அந்த ஈபிள் டவர் மாதிரி அதே மாதிரி போகும்.
ஆ சரி. ஆ
ஃபங்க்ஷன் ஜம்முன்னு இருக்கும். எந்த குறை இருந்தாலும் சரி என்கிட்ட கேட்கலாம், குறை எதுவுமே இருக்காது.
ஆ ஆ குறையே இருக்காது.
இது seven up one one piece.
ஆ சரிண்ணா.
இது வந்து அஞ்சு இன்ச்சு பைப்பு.
ஆ
இதுவும் லாங் ஹைட் போகும், க்ரீன் கலரில் வரும்.
ஓ, அதனால seven up green colour. Okay.
ஆமாம், Seven up seven up.
Red blue இது வந்து தென்னந்தோப்பு மாதிரி அப்படியே விரிஞ்சு கொடுக்கும்.
Red bull. ஆ ஓ, இந்த தென்னை மரம் இதில் போட்டிருக்க மாரி.
ஆமாம், அதோட ஃபங்க்ஷன் அப்படியே வரும்.
தென்னை இது என்னன்னா தென்னை மரம் போல வெடிக்குங்களா?
தென்னம்புறம் போல அடிக்கும்.
ஓ சரி சரிண்ணா. இது என்ன புர்ஜ் கலீஃபா போட்டிருக்கீங்க?
புஜ்ஜிக்களி இதுதான் மெயினு.
ஆ
இது நான் சொன்ன டிஸ்ட்ரிக்டே திரும்பி பார்க்கும்னு, அந்த மாவட்டமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கிறது இதில் தான்.
ஆமாம், ஜில்லா புர்ஜ் கலீஃபா அந்த ஹைட்டு போகுமாண்ணா?
புஜ்ஜு கலிப்பா ரெண்டு பைப் இருக்கும், ரெண்டு பைப்பு ஹைட்டு.
ஆ புர்ஜ் கலீஃபா ஹைட்டு போகுமா? ஆ ஆ ஆ ஆ
அதுதான் சொல்கிறேன், பக்கத்து மாவட்டம் பார்ப்பாங்க, என்னடா இந்த கிராமத்தில் ஓடுறாங்க நம்ம ஊரில் தெரியுது அப்படிம்பாங்க.
ஆ ஓ சரி சரி.
அந்த மாதிரி இது இதுவும் சரி, ஹைட் வந்து இதுவும் சரி, ரெண்டுமே அதே ஃபங்க்ஷனில் வரும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. இப்போ உங்கள்கிட்ட அவுட்டில் என்னென்னலாம் இருக்குண்ணா? சிங்கிள் ஷாட்லேருந்து?
சிங்கிள் ஷாட்ல இருந்து டூ ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குது.
ஆ
டூ ஃபார்ட்டி ஷார்ட் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
இந்த இடத்துல லெஜண்டு லெஜண்டு இது வந்து இதெல்லாம் ஒரு ஆள் தூக்குறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட்டு வந்து போடணும்.
ஆ ஆ பக்கத்து ஊருக்காரங்க.
ஆமாம், கூட்டு வந்து போடணும். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வெடிக்கும்.
இருபது நிமிஷம் என்டர்டைன்மெண்ட் தான்.
என்டர்டைன்மெண்ட்டு நீங்களாட்டம் உட்காந்து டீயை குடிச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
என்ன முறுக்கு சாப்பிட்டே வெடியை பார்க்கலாம்.
முறுக்கில் வடை, காஃபி, கறி குழம்பு கூட ஊற்றி அங்கனக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே அவங்களாட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ஆ ஆ அண்ணாந்து பார்க்கலாம். ஓகே ஓகேண்ணா.
பேரம் பேத்தையோடு பார்க்கலாம். சரி, நம்மக்கிட்ட அடியாளில் கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ பேப்பர் பாம்னே.
அடியாள் அடியாள்னா என்னண்ணா? சரி
பேப்பர் வந்து ஹெவியாக சுற்றி இருக்கும். அரை வந்து ப பக்கத்து ஊர் என்ன பக்கத்து மாவட்டம் கூட கேட்கும். அந்த அளவுக்குன்னு நம்மக்கிட்ட இது இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இது ஒரு கிலோங்களா?
இது வந்து ஒரு கிலோ, கால் கிலோ, அரை கிலோ எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே
அடுத்து இதுக்கப்புறம் வந்து சின்ன பிள்ளைய விளாட்ற மாதிரி bat ball, M R F bat ball.
Okay ஓகேண்ணா.
இதில் நம்ம பேட்டில் பொருத்தி வச்சோம்னா கிராக்லிங் வரும். இந்த பந்தில் பொருத்தி வச்சோம்னா கலர் ஸ்மோக்கோட வரும்.
ஆ அப்படியே கை பிடிச்சி திருப்பி விளாட்லாங்களா?
வா, அது முடிச்சுட்டு நம்மளால திருப்பி விளாட்றதுக்கு என்ன செய்ய போகுது?
அப்படியே பந்து கீழே ஸ்மோக் கீழே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
பேட்டு பால் புதுசு.
பேட் பால், ஆமாம்,
இது பற்ற வச்சுட்டு விளாடலாம்.
பற்ற வச்சுட்டு விளாட்லாம் ஜம்முன்னு. சின்ன பிள்ளைய எல்லாம் முடிச்சுட்டு அவங்களாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கலாம். பட்டாப்பில் வீடியோவை பாருங்கள். பட்டுன்னு ஆர்டரை போடுங்க. மூணே நாளில் நம்ம வீட்டில் வந்து டோர் டெலிவரி ஆயிரும். போன வருஷம் வாங்கினவங்களுக்கு இந்த வருஷம் டோர் டெலிவரி ஃப்ரீ.